Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது மிதுன ராசி. ஸோ இந்த மிதுன ராசிக்கான ஆகஸ்ட் மாத சிறப்பான பலன்கள், கடவுள்கள், கோவில்கள் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மிதுன ராசிக்கு உங்களோட எனர்ஜி லெவல் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய எனர்ஜியானது ஒரு ரெக்கவரியை தேடி போகிற மாதிரி இருக்கும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு மனசை காயப்படுத்திருக்கும், இல்லை ஒரு கசப்பான நினைவுகள், பதிவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எப்படி ஹீல் பண்ணலாம், அதை எப்படி சரி செய்யலாம், ஸோ அதற்கான ஒரு முயற்சியை வந்து நீங்கள் மேற்கொள்கிற மாதிரி இருக்கும். உங்களோட எனர்ஜி வந்து அதை உங்களுக்கு வந்து புஷ் பண்ணும். ஸோ நீங்கள் இந்த விஷயத்துல கிளியர் ஆகணும், இதை நீங்கள் சரி செய்யணும், மன ரீதியாக ஒரு அமைதியான நிலைக்கு வந்து வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு ஃபீலிங்ஸை வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஸோ நீங்கள் அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய அதிகப்படியான மற்ற வேலைகளை வந்து நீங்கள் தவிர்த்துருவீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. கொஞ்சம் பாஸ் கொடுத்து உங்களுடைய அந்த self love, self healing, self recovery இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் ப்ராசஸ் பண்ணுவீங்க. ஸோ அதற்கு நிறைய ஒரு டைம் வந்து கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் அதிகப்படியாக இந்த மாதம் வந்து நிறைய தூங்கணும்னு விரும்புவீங்க. ஸோ வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து அந்த தூக்கத்துக்கு வந்து அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ஏன்னா இதெல்லாம் நீங்கள் செய்யறதுனால தான் உங்களுக்கு மன ரீதியாக ஒரு ஆறுதல், ஒரு ரெக்கவரி வந்து கிடைக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய உள்ளுண உள்ளுணர்வு உங்களை வழி நடத்தும். ஸோ நீங்கள் இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் செய்யணும். செல்ஃப் ரெக்கவரி தான் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். மற்றவங்க கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஒரு ஆறுதல் அது டெம்பரவரியாக இருக்கும் அப்படின்றது உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களை வந்து இண்டிகேட் பண்ணுறதுனால ஸோ நீங்கள் இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து கையில் எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. அதுக்கான சூழலும் உங்களுக்கு இந்த இயற்கை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ரீடிங்கில் வருது. ஸோ இப்போ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்றத பார்க்கும்போது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள்ல நிறைய சேஞ்சஸ், நல்ல விதமான சேஞ்சஸ் வந்து நடக்கும். எக்ஸாம்பிள், உங்கள் பார்ட்னர் வந்து சில ஆக்ஷன்ஸை வந்து மாற்றிப்பாங்க. சில உங்களுக்கு பிடிக்காத காரியங்களை கூட, உங்களுக்கு பிடிக்காத செயல்களை கூட அவங்க மாற்றிக்க பார்ப்பாங்க. ஸோ ஏதாவது வந்து ஒரு ஷிஃப்டிங் ப்ராசஸ் நடக்கும். இப்போ நீங்கள் வந்து ஏதாவது பிளேஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அது உங்களுக்கு ரிலேஷன்ஷிப் சார்ந்த வகையில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். ஸோ இந்த இடமாற்றம் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்க்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் உங்களுடைய ஸோ தினசரி ஆக்ஷன்ஸ்னு இருக்கும் இல்லையா, தினசரி நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள், காரியங்கள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கிறதுனால இது எல்லாமே உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து இம்பேக்ட் ஆகும். அதில் ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு அவுட்கம்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ட்ராவல் மேற்கொள்ளும் போது கூட இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை ஏதாவது ஒரு டிசிஷன்ஸ் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால ட்ராவல் வந்து ரொம்ப இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ நிறைய பாசிட்டிவான சேஞ்சஸ், மாற்றங்கள் உருவாக இருக்கு உங்களோட ரிலேஷன்ஷிப்பில்.
ஸோ இப்போ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, இளைஞர்களுக்கு நிறைய விதமான வேலை சுமை, வேலை பளு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு இருக்கு. உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக வந்து ஏற்படும். மற்றவங்களும் அவங்களுடைய வேலைகளை உங்க மேல வந்து கண்டிப்பா திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கும். அண்ட் நீங்க ஒரு காரியம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த காரியத்தை வந்து சக்சஸ் பண்றதுக்கும் அதை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கும் நீங்க தொடர்ந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அதிகப்படியான வேலைகள்ல ஈடுபடுறதா இருக்கும். ஸோ உங்களுக்கு மற்ற விஷயங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது. அண்ட் அதே மாதிரி வேலை வேலைன்னு எப்பவுமே நீங்க ஒரே வேலையில வந்து ஈடுபாடோட இருக்கீங்க. இப்போ படிக்கிறதா இருந்தாலும் எப்பவுமே வந்து ரொம்ப படிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது அது ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்க பண்ணக்கூடிய வேலைகளால உங்களுக்கு ஹெல்த் வந்து பாதிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால அப்பப்போ நீங்க கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண் டைம் வந்து ஃப்ரீ பண்ணிக்கணும், எஸ்பெஷலி இளைஞர்களாக இருக்கக்கூடியவங்க. அண்ட் மற்றவங்களுடைய வேலைகளை நீங்க வாங்கி செய்யக்கூடாது. ஸோ அப்படின்றது, மற்றவங்க உங்களுக்கு எந்த வேலை வந்து கொடுத்தாலும் எந்த ரெஸ்பான்சிபிள் கொடுத்தாலும் அதை உங்களுக்கு தேவையானதா அப்படின்றத மட்டும் பார்த்து அதை வந்து நீங்க எடுக்கணும், இல்லைன்னா அதை தவிர்த்துடணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்களுக்கு ஓகே இருக்கக்கூடிய முதியவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும்போது, இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு ஒரு கம்ப்ளீஷன் வந்து கிடைக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் வந்து நீங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அதுல உங்களுக்கு ஒரு சக்சஸ் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. நீங்க கடந்த கால வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரியம் செய்ய போய் அந்த செயல் வந்து பாதியிலேயே விட்டுருப்பீங்க. ஸோ அகைன் அந்த செயல், அந்த காரியத்தை வந்து திருப்பியும் எடுத்து செஞ்சு அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணாம விட்டுருப்பீங்க இல்லையா, இந்த மாதம் அதை அகைன் அதை எடுத்து கம்ப்ளீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. அண்ட் உங்களை நீங்களே பெருமையா உணரக்கூடிய தருணங்கள் இந்த மாதம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பணம் ரீதியான ஏதாவது சொத்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸோ அதில் உங்களுக்கு ஒரு பெஸ்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும், நல்ல ஒரு அவுட்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ எதுவுமே முடிவில்லை, எல்லாத்துக்குமே ஒரு தொடக்கம் இருக்கு. கண்டிப்பா நம்மளாலையும் இந்த விஷயங்களை சாதிக்க முடியும், செய்ய முடியும் அப்படின்ற ஒரு உத்வேகம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். ஸோ இது உங்களுக்கான ரீடிங்கா இருக்கு. இப்போ இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடியவங்க எந்த கடவுள் இல்லை எந்த கோவிலை வந்து வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நீங்க வந்து கண்டிப்பா இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க இந்த மாதம் வந்து புத்தரை வந்து வழிபடணும், சரிங்களா? ஸோ புத்தரை வந்து நீங்க வழிபடுறதுன்ற போது ஆஹ் மற்ற கடவுள்களை வழிபடுற மாதிரி இல்லாம தியானம் பண்ணாலே போதும். ஸோ நம்ம ஆரம்பத்திலேயே உங்களோட எனர்ஜி நிறைய மெடிடேஷன், நிறைய ரெக்கவரிக்கு தான் வந்து உங்களை புஷ் பண்ணும் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அப்போ நீங்கள் இந்த மாதம் அது அதுக்கு ஏற்றாற் போல புத்தரை வந்து நீங்கள் வழிபடுற விதமாக நீங்கள் டெய்லி தியானம் பண்ணணும். புத்தரை ஒரு குருவாக ஏற்றுக்கிட்டு நீங்கள் தியானம் பண்ணும் போது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நிறைய ஆஹ் தீர்க்கப்படாத விஷயங்கள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். அண்ட் உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன ஆறுதல் வந்து கிடைக்கும். ஸோ புத்தர் ரிலேட்டடான கோவில்களுக்கு கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம், சரிங்களா? அதே மாதிரி ஆஹ் அரச மரம் இருக்கு இல்லையா, அங்க கூட, அதாவது எல்லா கோவில்கள்லயும் இருக்கக்கூடிய அரச மரம், அங்க கூட அதுக்கு அரச மரம் அடியில உட்காந்து நீங்க தியானம் பண்ணலாம். பிள்ளையார்கிட்ட உட்காந்து தியானம் பண்ணலாம். கண்டிப்பா ஒரு புது பிள்ளையார் சுழி போடுற மாதிரி ஒரு புதிய தொடக்கத்துக்கு, இந்த மாதம் ஏதாவது ஒரு விஷயம் புதுசா தொடங்குறதுக்கு, உங்க வாழ்க்கை புதுசா தொடங்குறதுக்கான ஒரு சூழல் வந்து உருவாகும். ஸோ எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம். அங்க இருக்கிற அரச மரத்துக்கு கீழே உட்கார்ந்து மெடிடேஷன் பண்ணணும். அண்ட் புத்தர் வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும் இந்த மாதம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்ல வருது. ஸோ மிதுன ராசி உங்களுக்கான இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கான உங்களோட எனர்ஜி லெவல் அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அண்ட் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் அதெல்லாம் பற்றி நம்ம பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு ரீடிங் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணி இந்த மாதத்தை பாசிட்டிவாக கடந்து வாங்க. அண்ட் இந்த ரீடிங் பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நன்றி பிரபஞ்சம், thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.